கேரளா ஸ்டைலில் பத்திரி தான் செய்ய போகிறோங்க. வாங்க அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். அரிசி மாவு 2 கப் எடுத்திருக்கேன். எந்த கப்பில் மாவு எடுக்கிறோமோ அதே கப்பில் அளவு தண்ணி, தேங்காய் எண்ணெய், உப்பு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் உப்பும் தேங்காய் எண்ணெயும் ஊற்றிக்கிங்க. தண்ணி நல்லா கொதிக்கிட்டுங்க. தண்ணி இந்த அளவுக்கு கொதி வந்துடணுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம மாவு போடணும். மாவு நல்லா இவ்வளோ சூடாக இருக்கும்போதே நல்லா கிளறி விட்டுங்க. ஒரு 20 நிமிஷம் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். ஒரு 20 நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. மாவு நல்லா சூடாக ஆறுனதுக்கப்புறம் நல்லா சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ இதில் நம்மளுக்கு தேவையான உருண்டை எடுத்து சப்பாத்திக்கு நம்ம எந்த அளவுக்கு பிடிப்போமோ அந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. கீழே கொஞ்சம் அரிசி மாவு போட்டுக்குங்க. போட்டுட்டு இது எவ்வளோ நைஸாக தேய்க்க முடியுமோ அவ்வளோ நைஸாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ தேய்ச்சிட்டு உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பில் வரணுன்னா இந்த மாதிரி ஒரு மூடி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இதில் இருக்கிற சுற்றியில் இருக்கிற எல்லா மாவையும் எடுத்துட்டு நம்ம இப்படி ஒவ்வொரு இதையும் நம்ம தேய்ச்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு பார்க்கலாங்க. இப்போ பத்திரிக்கை நல்லா நம்ம தேய்ச்சி எடுத்துக்கிட்டோங்க. இந்த மாதிரி இப்போ நம்ம போட ஆரம்பிச்சிடலாம். கல் சூடாக இருக்குது. இது ரெடி ஆயிடுச்சுங்க. இதை எடுத்துகிட்டு நம்ம அடுத்த இது போடும்போது இந்த மாதிரி வெள்ளை துணி வச்சுக்கணும். இதை நல்லா க்ளீன் பண்ணி தொடச்சி எடுத்துகிட்டு அடுத்த இது போடுங்க. அப்போ தான் மாவு கருப்பாக ஒட்டாமல் இருக்கும். அவ்வளோதாங்க. பத்திரி செய்கிறது ரொம்ப ஈஸியான வேலை தான். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் சன்னா மசாலா வச்சுருக்கேங்க. நீங்கள் சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி வச்சு செஞ்சு பாருங்கள். செம சூப்பராக இருக்குங்க.